Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்குமே வந்துட்டு தங்கம் வாங்கணும் அப்படின்னு வந்து ஒரு ஆசை இருக்கும். அந்த தங்கம் நம்ம வாங்கும்போது முழுசாக அதை நம்ம பணம் கொடுத்து வாங்குகிறோம், இல்லைனா வந்து லோன் போட்டு நம்ம தங்கம் வாங்குகிறோம். அப்படி வாங்கும்போது அந்த தங்கத்தை செய்கூலி சேதாரம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. என்றைக்காவது ஒரு நாள் நம்ம வந்து இதை யோசிச்சு பார்த்துருப்போமா? இதுக்கான சரியான தகவலை வந்து நமக்கு தெரியாமல் இருக்கும். அதாவது நம்ம ஒரு தங்கத்தை ஒரு கிராம் ஒரு பவுன் வாங்குகிறோம் அப்படின்னா எட்டு கிராமில் நம்மளுக்கு இப்போ பொருளாக வாங்கும்போது அதில் வந்து பாதி செய்கூலி சேதாரம்லாம் போகும். இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். முதல்ல செய்கூலி அப்படின்னா, ஒரு செய்கூலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மோதிரம் நம்ம வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. அப்படி வாங்கும்போது அந்த மோதிரத்தை ஒரு ஆள் மட்டுமே செஞ்சுருக்க மாட்டாங்க. அந்த மோதிரத்திற்கு பாலிஷ் போட ஒரு ஆள், கட்டிங் செய்ய ஒரு ஆள், மோதிரத்தை வடிவமைக்க ஒரு ஆள் அப்படின்னு நிறைய ஆட்கள் வந்து இருப்பாங்க. இவங்க எல்லாருமே வந்துட்டு சேர்ந்து உருவாக்கியதால் மட்டுமே இந்த மோதிரம் வந்து உருவாகி இருக்கும். அந்த வகையில் அவர்கள் அனைவருக்கும் கொடுக்கும் காசு தான் வந்து இந்த செய்கூலி. இதுதான் இதுதான் வந்துட்டு அதாவது ஒரு தங்கத்தை ஒரு ஒரு கிர ஒரு பவுன் தங்கம்னா எட்டு கிராம். இந்த எட்டு கிராம் தங்கத்தை வந்துட்டு ஒரு மோதிரமாகவோ இல்லை ஒரு செயினாவோ ஒரு பிரேஸ்லெட்டாவோ அல்லது ஏதாவது ஒன்று பண்ணும்போது அதை மொத்தமாக செஞ்சுறவங்க செய்கிறவங்களுக்கு கூலி தரது தான் வந்து இந்த செய்கூலி. இதுக்கு தான் வந்து இது. இந்த சேதாரம் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேதாரம் அப்படின்னா ஒரு மோதிரத்தோட அளவு, அதாவது ரெண்டரை கிராம், அதாவது எட்டு கிராமில் ஒரு மோதிரத்தோட அளவு வந்து ரெண்டரை கிராம் அப்படின்னு வச்சுட்டா அந்த மோதிரத்தோட அனைத்தும் தங்கத்தால் ஆனது அப்படின்னு கெ கிடையாது. ரெண்டு கிராம் மோதிரத்திற்கு குறைந்தபட்சம் நாலு கிராம் தங்கம் தேவைப்படும். அதாவது ரெண்டு கிராம் மோதிரத்துக்கு குறைந்தபட்சம் நாலு கிராம் தங்கம் அதாவது தேவைப்படும். அந்த நாலு கிராம் இருந்தால் மட்டுமே இந்த ரெண்டு கிராம் மோதிரம் வந்து கிடைக்கும். அந்த வகையில் மீதி ரெண்டு கிராம் தங்கம் சேதாரம் ஆகுது. அது அதுதான் வந்து நம்ம இங்கே வந்து கா அதற்கும் நம்ம வந்து காசு கொடுத்து தான் வந்துட்டு நம்ம வாங்குகிறோம். இதுதான் வந்து இந்த சேதாரம். ஒரு மோதிரம் வேணும் அப்படின்னா அந்த மோதிரத்துக்கு செய்யும்போது அதை டேமேஜ் ஆகிறது தான் வந்து சேதாரம். அதுக்கும் நம்ம தான் வந்து காசு கொடுத்து வாங்குறோம். இதுதான் வந்து சேதாரம் செய்கூலி. இதுக்கு எந்த ஒரு அதாவது முழு தங்கமாக வாங்கும்போது நம்மளுக்கு வந்து சேதாரம் இருக்காது. ஆனால் அதுவே ஒரு பொருளாக வாங்கும்போது அதற்கான சேதாரம் இருக்கும். அதைக்கும் நம்ம தான் வந்து அமௌண்ட் கொடுத்து வாங்கணும். இதுதான் வந்து தங்கத்தில் இருக்க செய்கூலி சேதாரம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.